வணக்கம் நேயர்களே, தீதும் நன்றும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்பது ஜெனிஃபர் வில்சன். சர்வதேச மகளிர் தினமான இன்று பெண்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்கிறார்கள். ஆண்களும் கூட மிகவும் மகிழ்ச்சியாக பெண்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் நாம் நிறைய சிந்திக்க வேண்டியிருக்கிறது. உண்மையிலேயே பெண்களுக்கான உரிமை முழுமையாக கிடைத்திருக்கிறதா என்றால் பல தளங்களில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கான அடிப்படை காரணங்கள் பல இருக்கின்றன. நம்முடைய சமூகம் சார்ந்த, மதம் சார்ந்த, இனம் சார்ந்த பல கட்டமைப்புகளில் இன்னும் கூட பெண்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து வெளியே வரக்கூடிய வழிகளும் வாய்ப்புகளும் பெண்களுக்கு எப்படி இருக்கின்றன? ஆண்களின் பார்வையில் கட்டமைக்கப்பட்ட இந்த உலகத்தில் பெண்களுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கிறது? குறிப்பாக இன்றைய தினம் தந்தை பெரியாரின் பார்வையில் Penniyam என்றால் என்ன, அது குறித்து அவர் கூறியிருக்கக்கூடிய பல முற்போக்கான கருத்துக்களையும் நாம் விவாதிக்க போகிறோம். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பாலியல் வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கக்கூடிய இந்த சூழலில்தான் இன்றைக்கு சர்வதேச மகளிர் தினத்தில் அது குறித்த பல கருத்துக்களை நாம் பேச போகிறோம். நம்முடன் தன்னுடைய சிந்தனைகளை பகிர்ந்து கொள்வதற்காக எழுத்தாளர் திரு வே. மதிமாறன் அவர்கள் அரங்கத்தில் இருக்கிறார். அவரை வரவேற்று அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு பெண்களுக்கான ஒரு தினம் என்று இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. உண்மையில் எல்லா தினமுமே பெண்களுக்கானதாக இருக்க வேண்டும், அனைவருக்குமானதாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில் அவர்களுக்கான மகிழ்ச்சியை, அவர்களின் திறமைகளை வெளிப்படுத்த ஒரு தளம் இருக்க வேண்டும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பல தடைகள் இருக்கின்றன. அது காலம் காலமாக கட்டமைக்கப்பட்ட அந்த தடைகளை உடைத்துக் கொண்டு சாதிப்பதனால்தான் ஒரு பெண் எதையாவது சாதித்து விட்டால் பாருங்கள் இந்த பெண் சாதித்து விட்டால் என்று இன்றைக்கு கூட அது ஒரு மிகப்பெரிய செய்தியாக இருக்கக்கூடிய நிலைதான் இருக்கிறது. இந்த தினத்தில் தான் பல வருடங்களுக்கு முன்பே மிகவும் முற்போக்கான சிந்தனைகளை விதைத்து போன தந்தை Periyar அவர்களை நினைவு கூற வேண்டியிருக்கிறது. அவருடைய சிந்தனையில், பார்வையில் Penniyam எப்படி இருந்தது, பெண்களுக்கான முற்போக்கான கருத்துக்களை அவர் எப்படி எடுத்து வைத்தார் அப்படின்னு சொல்லுங்க.
முதல்ல என்னோட சிறப்பு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாளில் என்ன அழைத்ததற்கும், அதை விட சர்வதேச மகளிர் நாளுக்கு தந்தை பெரியாரை தொடர்பு படுத்தி ஒரு நிகழ்ச்சியை வடிவமைச்சதுக்கு வந்து நான் கலைஞர் செய்திகளுக்கும் உங்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக Periyar சொன்னது அப்படிங்கிறத பார்க்கறத விடவும் பெண்களுக்கான நாள் மகளிர் தின நாள்னு கொண்டாட ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு நிறைய வன்முறைகள் பெண்கள் மீது நடக்குது. இது ரெண்டுத்தையும் தொடர்புபடுத்தி பார்க்குற கண்ணோட்டம் இருக்குது. நீ நிறைய பெண்களுக்கான நாள்லாம் நீங்க கொண்டாடுறீங்க, சர்வதேச மகளிர் நாள் கொண்டாடுற ஒரு அறிவு கண்ணோட்டம்லாம் வந்திருக்குது. ஆனா அதைகாரும் அதை விட அதிகமாக பெண்கள் மீதான வன்முறை நடந்திருக்குது அப்படின்னு ஒரு கொஸ்டின் சொல்லி இந்த நாளை டீப்ரமோட் பண்ற ஒரு கண்ணோட்டம் கூட உருவாகுது. ஆனா ஏன் வன்முறை நடக்குது, இதுக்கு முன்னால் நடந்தது இல்லையா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்கு முன்னாலேயும் இதை விட அதிகமா வன்முறைகள் நடந்தது. இப்ப ஏன் அது அதிகமா தெரியுதுன்னு சொன்னா, இந்த மகளிர் தின நாள் Periyar போன்றவர்களோட கண்ணோட்டம், அரசியல் கண்ணோட்டம், பெண்களோட கல்வி, இதெல்லாம் அவங்களோட நாலேஜ் வளர்ந்ததுக்கு பிற்பாடு அடிமைகள் ஆதிக்கத்துக்கு எதிராக குரல் கொடுக்கும் போது அந்த விஷயங்கள் வெளியே வருது. அப்ப தன் மீது நடக்கிற ஒடுக்குமுறைகளை பெண்கள் வெளியே சொல்ல ஆரம்பிக்கிறது இப்பதான். அதுக்கு முன்னாடி இதை விட கொடுமையெல்லாம் நடந்தது, வெளியவே தெரியாம இருந்தது. இன்னைக்கே நிறைய தெரியுற மாதிரி இருக்குதுன்னா டாக்குமெண்டேஷன் ஆகுது. பெண்கள் கணவன், தந்தை, அண்ணன், தம்பி, கணவன், சமூகம், இப்படி ஆண்களால் என்ன வன்முறை நடந்தாலும் அதை எதிர்க்கிற மனோபாவத்துக்கு பெண்கள் வந்திருக்கிறதுனால ஆதிக்கவாதிகள் அடிமைகள் மீது கிளர்ந்து எழும்போது ஒடுக்குமுறை செய்யதான் செய்வாங்க. அந்த ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு போர்க்குணம் தான் இன்னைக்கு வெளியில தெரிய ஆரம்பிக்குது. அதனால இந்த மகளிர் தினம் வந்ததுனால அல்லது மகளிர் பெண்கள்லாம் வெளியே வந்ததுக்கு பிற்பாடு மிக அதிகமான வன்முறை நடக்குதுங்கிற தோற்றம் ஒரு பொய்யானது. அவர்கள் வெளியில வந்ததுனால தான் அவர்கள் மீது நடக்கிற வன்முறை வெளியே வந்திருக்குது. அதுக்கு மகளிர் தினம் ஒரு முக்கியமான ஒரு காரணம்.
இதுல முக்கியமாக பார்க்கும் பொழுது பெண்ணுக்கு என்று ஒரு சில குணங்கள், ஆணுக்கு என்று ஒரு சில குணங்கள், அப்படித்தான் நாம் இதுவரை வரையறுத்து வைத்திருக்கிறோம். பெண் என்றால் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இப்படித்தான் இருக்க வேண்டும், ஆண்களிடம் பேசக்கூடாது, அவர்களை பார்த்தால் ஒதுங்கி வந்துவிட வேண்டும், இப்படித்தான் காலம் காலமாக இருந்தது. இதே ஆண்கள் என்றால் ஒரு வீரமாகவும் ஒரு கோபம் நிறைந்தவர்களாகவும் ஆளுமை திறன் நிறைந்தவர்களாகவும் அப்படித்தான் வந்து இதுவரை நாம் காட்டிக் கொண்டிருக்கிறோம். உண்மையில ஏன் அப்படி கட்டமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுங்க. அது வந்து இப்போது மாறி இருக்கிறதா? குறைந்தபட்சம் நகரங்களை பொறுத்தவரையாவது அது மாறி இருக்கிறதான்னு சொல்லுங்களேன்.
நிறைய மாறி இருக்குது. உங்களுக்கு படிக்காத மக்கள் மத்தியில பெண் குறித்து கண்ணோட்டம் என்ன இருக்குதோ அதை விட மோசமா படித்தவர்கள் மத்தியில தான் பெண்ணை பற்றியான எதிர்கண்ணோட்டம் அதிகம் இருக்குது. படிக்காத எளிய மக்கள் மத்தியில விட பெண்களுக்கு எதிரான வடிவம் கிடையாது. அவங்க கிட்ட சண்டை இருக்குமே தவிர அடிமைத்தனம் இருக்காது. இந்த படித்தவர்கள் தான் பெரும்பாலும் பெண்ணை வந்து மென்மையாளவளாக மாற்றுவதும் அதுதான் பெண்ணுக்கான குணாம்சமாக திணிப்பதும் இவர்கள் தான் உருவாக்குறாங்க. பெண்ணுக்கான குணாம்சம், உடை, நடை எல்லாத்தையுமே. குறிப்பா படித்தவர்களே ரொம்ப நுட்பமா படித்தவர்கள், இலக்கிய கண்ணோட்டம் உள்ளவர்கள், கலை நுட்பம் உள்ளவர்கள் தான் பெண்ணை நளினமானவளா மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. அது சிற்பம், ஓவியம், கவிதை உட்பட. நீங்க கவிதை அல்லது வந்து ஒரு ஏதோ விஷயத்தை ஓமையா சொல்றதா இருந்தா சிங்கம்ங்கிற குறியீடே ஆண்களுக்கும் புலி, சிங்கம், சிறுத்தை இதெல்லாமே ஆண்களுக்கு மட்டுமே பயன்படுத்துறாங்க. அப்ப சிங்கம், புலி, சிறுத்தையில பெண்பாலே இல்லாத பாது ஒரு தோற்றம் தெரியுது. அதுல பாத்தீங்கன்னாலும் கூட பெண்கள் தான், பெண் சிங்கம் தான் அதிகமான வேட்டையாடுறது, அதுதான் சுறுசுறுப்பா இருக்கிறது. ஆனாலும் சிங்கம் அப்படின்னா ஆண் அப்படிங்கிறது. அதே மாதிரி குயில், மயில் அப்படின்னு சொல்றது அழகியல் சார்ந்து சொல்றதை பார்த்தா பெண்களுக்கே சொல்றது. அப்ப குயில் போல் அழகாக பாடுறாங்கிறதே பாத்தீங்கன்னா ஆண் குயில் தான் பாடும், பெண் குயில் பாடாது. அதே பேர் மயில் தோகை விரித்து ஆடுதுங்கிறத பெண்ணுக்கு சொல்றாங்கன்னா அந்த மயில் ஆண் மயில் தான் தோகை விரிக்கும், பெண் மயில் விரியாது. இப்போ அறிவியலுக்கு புறம்பாகவும் உண்மைக்கு புறம்பாகவும் மனிதர்கள் மட்டுமில்லாமல் மற்ற உயிரினங்கள் குறித்து தவறான தகவல்களோடு மீண்டும் மீண்டும் பெண்கள் மீது இந்த நளினம், அழகியல் சார்ந்த கட்டமைப்பை படித்த வர்க்க நிலையில் உயர்ந்தவர்கள் தான் தொடர்ந்து செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பெண்கள் படித்து வரும்போது, இன்னைக்கு நவீன உலகம், அரசியல் கண்ணோட்டம்லாம் வளர வளர வரும்போது இதையெல்லாம் தகர்க்கிற கோணங்கள் அதிகம் வந்திருக்குது. ஒரு பெண்ணை நளினமானவன்னு சொன்னா அவளை வந்து நம்ம வந்து இம்ப்ரெஸ் பண்ணிடலாம், அவள் அழகை புகழ்ந்தோம்னா அவளை வந்து நம்ம தன்வசப்படுத்திடலாங்கிற கண்ணோட்டம் நீண்ட நெடுகாலமாவே ஆண்கள் மத்தியில இருக்குது. இன்னைக்கு அது ரொம்ப குறைஞ்சிருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, குறிப்பா இப்போ தமிழகத்தோட நீங்க சர்வதேசனத்தை ஒப்பிட்டு பேசணும்னா Periyar தான் நீங்க பேச முடியும். Periyar மிக கடுமையாக கண்டம் பண்றது இந்த நளினம், அழகியல் சார்ந்து பெண்களை பார்க்கிறது சொல்றாரு. ஆண் பெண் இருபாலருமே கொஸ்டின் பண்றாரு. பெண் வந்து ஒரு போக பொருள் அல்ல, அவ வந்து அலங்கரிச்சுக்கிறது, பூ வச்சுக்கிறது, பொட்டு வச்சுக்கிறது, சிங்காரிச்சுக்கிறதுக்காகவே பெண் கிடையாது. பெண் அவளுக்குரிய ஆளுமையோட இருக்கணுங்கிறது தான் தொடர்ந்து Periyar வலியுறுத்திய ஒண்ணு. அது மட்டும் இல்லாம சர்வதேச வளர்ந்த நாடுகள்ல Penniyam பருத்து ரொம்ப வளர்ந்திருக்கிற ஒரு ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க நாடுகள்ல கூட அவர்கள் கூட கடைபிடிக்க முடியாத அளவுக்கான மிக தீவிரமான பெண்ணியத்தை Periyar பேசியிருக்கிறார். குறிப்பா வந்து அவர் சொன்ன விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா, குழந்தை பெற்றுக்கொள்வதே பெண்களுக்கு எதிரானதா இருக்குது, பெண்ணே குழந்தை பெற்றதுல வந்து அடிமையாகிறா அப்படின்னு சொல்றாரு. இது வந்து நீங்க பொதுவா பார்க்கும்போது மானுட சமுதாயம் அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான தடையா இருக்குது, அப்படி மனித குலம் எப்படி விருத்தி அடையும் அப்படின்னு ஒரு கேள்வி Periyar கேட்கிறாங்க. அதுக்கு Periyar சொல்றாரு, மனித குலம் விருத்தி அடையாமல் போனால் அதனால் பெண்ணுக்கு என்ன நஷ்டம்னு திருப்பி கேட்கிறாரு. அப்ப நீங்க திரும்ப திரும்ப நீங்க எப்படி பாத்தீங்கன்னாலும் திருமண வாழ்க்கை, குழந்தை பிறப்பு என்பது முழுக்கவே பெண்ணை வந்து ஆணுக்கானவளாக மாற்றுகிற முறை அமைப்பா முறையா இருக்குது. அப்ப குழந்தை பிறப்பு என்பது சொத்துடைமையின் சார்ந்து குழந்தை பிறப்பு என்பது பெண்ணடிமைத்தனத்திலிருந்து தான் துவங்குது. அப்ப Periyar எவ்வளவு நுட்பமா சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, இன்னைக்கும் அவர் வந்து ரொம்ப வீச்சா நிற்கிறாரு. ரொம்ப தீவிரமாக Penniyam பேசுகிறாலும் கடைபிடிக்காத எல்லையை தாண்டி நிற்கிறார் Periyar.
அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொறுப்புகள் எல்லாமே வந்து அந்த பெண்ணின் மீது தான் சுமத்தப்படுகிறது. ஒரு ஆணுக்கு வெளியில் சென்று பொருளாதார ரீதியாக தன்னை நிலைப்படுத்திக் கொள்வதற்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து பெண்ணுக்கு கிடைப்பதில்லை. ஒரு ஆண் வந்து பொருளீட்டினால் போதும், பெண் குடும்பத்தை பார்த்து கொண்டால் போதும் என்ற ஒரு அமைப்பை மாற்றி பெண்கள் படிக்க ஆரம்பித்த பிறகு இன்றைக்கு குடும்ப பொறுப்பையும் சுமந்து கொண்டு அதையும் ஏற்றுக்கொண்டுதான் அவர்கள் வெளியில் சென்று சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி வைத்து பார்க்கும் பொழுது தந்தை Periyar சொன்னது போல அவர் வந்து ஒரு அந்த அடுத்த எல்லை, அந்த எல்லைக்கே சென்றுதான் பேசுகிறார். கற்பு, காதல், இன்னும் இந்த திருமண பந்தம், குழந்தை பேரு எல்லாமே வந்து பெண்களுக்கு சாதிக்க தடையாக இருக்கிறது என்று. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இப்பொழுது வாழக்கூடிய நவீன பெண்களும் கூட இந்த சிந்தனைகளை, பெரியாரின் சிந்தனைகளை பேசுவதற்கே கொஞ்சம் அஞ்சக்கூடிய சூழல் தான் இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். அவருடைய சிந்தனைகள் என்பது இன்றைய காலகட்டத்திலும் கூட நாம் கண்டு கொஞ்சம் சற்றே அது பின்வாங்கி, இதையெல்லாம் பேசினால் நம்மை பற்றி என்ன நினைத்து விடுவார்களோ என்ற ஒரு நிலையில தானே இருக்கு. அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆமா, அதுல இது ரொம்ப முக்கியமான கேள்வி. பொதுவாக பெண்களை பற்றி ஆண்களோட மனோபாவம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நீங்க கடல் ஆழத்தை கூட புரிஞ்சுக்கலாம், பெண்ணோட மன ஆழத்தை புரிஞ்சு கொள்ளவே முடியாது, பெண்களை புரிந்து கொள்ளவே முடியாதுன்னு சொல்றது இருக்கு பாத்தீங்களா.
இது ஒரு கோமாளித்தனமான ஆணாதிக்க சிந்தனை. ஏன்னா ஆணாதிக்க ஒரு ஆணாக இருந்து தன் மனைவியோ தன் மகளையோ வெளிப்படையா பேசுவதற்கு அனுமதிக்கிறதே கிடையாது. ஒரு பெண் என்ன நினைக்கிறாளோ அதை வெளிப்படையா பேசிட முடியாது. படித்த பெண்ணாக இருந்தாலும் வளர்ந்த பெண்ணா இருந்தாலும் முடியாது, குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை. ஏன்னா அவ மனசுல என்ன நினைக்கிறாளோ அதை பேசிட்டா தன்னை குறித்து எப்படி புரிஞ்சுப்பாங்களோங்கிற ஒண்ணு, அனுமதி கிடையாதுங்கிறது ஒண்ணு. அனுமதி கிடைத்தாலும் இந்த சமூகம் நான் நினைக்கிறத பேசிட்டோம்னா காதல் குறித்தோ செக்ஸ் குறித்தோ இன்னொரு ஆண் குறித்தோ ஒரு நல்ல சினிமா குறித்தோ எது குறித்தும் ஒரு பெண் நான் என்ன ரசிக்கிறாளோ அது வெளிப்படையா சொல்வதற்கு சமூகத்தில் அங்கீகாரம் கிடையாது. அதை சொல்லிட்டால்னா ஒருவேளை கணவன் தவறா நினைக்காட்டி கூட சமூகம் தவறா நினைக்கும் என்பதற்காக பெண்கள் தன் சொந்த கருத்தை மறைத்து கொண்டு பொது கருத்தை பேசுகிற ஒரு சூழலுக்கு உருவாக்குறாங்க. அப்போ ஆணாதிக்க சமூகத்துல பெண் மனசுல நினைக்கிறத பேசுறதுக்கு அனுமதியும் கொடுக்க மறுத்துட்டு இன்னொரு பக்கத்துல பெண்களை புரிந்து கொள்ளவே முடியலன்னு சொல்றதுங்கிறது வழக்கமான அந்த ஆணாதிக்க சமூகத்தின் கோமாளித்தனம் தான். அது மட்டும் இல்ல, இன்னொரு புறத்தில் இன்னைக்கு இந்தியா மாதிரியான நாடுகள்லயோ அல்லது அரபு நாடுகள்லயோ பெண்களை வந்து மூடி வைக்கிறாங்க, அடிமைத்தனம் பண்றாங்கன்னு ஒரு கருத்து இருக்கு இல்லையா? ஆனா நீங்க வளர்ந்த நாடுகள் அமெரிக்கா, ஐரோப்பியால வந்து பெண்கள் ரொம்ப சுதந்திரமா இருக்கிறாங்கன்னு ஒரு கண்ணோட்டம் சொல்றாங்க. அதுவும் பொய்யானது. நீங்க ஒரு பெண் உடை உடுத்துவது, உணவு உடுத்துவது, நடை, பாவனை எல்லாவற்றிலும் ஆணுக்கானது என்பது நிலப்பிரபுத்துவ கூறுள்ள இந்தியா, அரபு நாடுகள்ல எப்படி இருக்குதோ அதுபோல்தான் முதலாளித்துவ நாடுகளிலும் இருக்குது. இந்த நாடுகள்ல நிலப்பிரபுத்துவ கூறுல மதம் இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது. மத கண்ணோட்டத்தில் பெண்ணை ஒரு பொருளாக, பாலியல் பொருளாக பார்த்து மூடி வைப்பது எப்படி இருக்குதோ அது பேர் முதலாளித்துவ நாடுகள்ல அமெரிக்கா, ஐரோப்பிய போன்ற நாடுகள்ல வந்து அங்கேயும் பெண்ணை பாலியல் பொருளை தான் பாக்குறாங்க. அப்படி எங்க பாக்குறாங்கன்னா அது நேர் எதிராக கட்டமைக்குது. ஒரு முதலாளித்துவ ஏகாதிபத்திய நாடுகள்ல பெண்ணை வந்து திறந்து வைக்குது, பாலியல் பொருளாக திறந்து வைத்து ரசிப்பதுன்னு இருக்குது. ஒண்ணு இல்ல, சரியா சொல்லணும்னா ஒரு ஐரோப்பிய நாடுகள்லயோ அல்லது அமெரிக்கா போன்ற நாடுகள்லயோ உடை உடுத்துறதுங்கிறது சீதோஷ நிலை சார்ந்து ஆண் கோட்டு போட்டுக்கிறான், டை கட்டிக்கிறான். காரணம் என்னன்னா குளிர் பிரதேசம்னு சொல்றோம். ஆனா பெண்ணுக்கு அப்படி உடை இருக்காங்க. குளிர் பிரதேசத்தில் ஒரு டை கட்டிக்கிட்டு குளிருக்கு அடக்கமா இருக்கிற உடை பெண்களுக்கு அங்க கிடையாது. அங்க எப்படி இருக்குதுன்னா மிக கடுமையான குளிரா இருந்தாலும் கூட தன் உடல்களை அதிகமாக வெளியில் காட்டிக்கொள்வது போன்ற உடை அமைப்பு தான் ஐரோப்பிய நாடுகள்ல, முதலாளித்துவ நாடுகள்ல இருக்குது. ஒரு பார்ட்டிக்கு போனா கூட ஆண் கோட் சூட் போட்டுட்டு கம்பீரமா போனாதான் பார்ட்டிக்கு அனுமதி. ஆனா பெண் வந்து தன் உடலை எந்த அளவுக்கு வெளியே காட்டிக்கிட்டு போறாலோ அப்பதான் பார்ட்டியில அவ செலிப்ரேட் பண்ண முடியும். அப்ப எப்படி சுத்தி வளைச்சு பார்த்தாலும் படித்த ரொம்ப அறிவியல் உயர்ந்த முதலாளித்துவ நாடுகள்ல இந்தியா மற்றும் இஸ்லாமிய நாடுகள் இருக்கிறத விட மிக மோசமாக பெண் வந்து பாலியல் பொருளா பார்க்கப்படுறான். இப்ப எவ்வளவு வளர்ந்து வந்தாலும் இன்னைக்கும் தமிழகத்திலேயோ இந்தியாவிலேயோ ஏன் அதிகமான வன்முறைகள் நடக்குது? வர்ற பசங்க நிறைய பேர் வந்து இப்ப பெண்களுக்கு எதிரான வன்முறை செய்யறாங்க, பாலியல் வன்முறை செய்யறாங்க, குழந்தைகளுக்கு எதிராக பாலியல் வன்முறை செய்யறாங்கன்னு சொன்னா இந்த ஏகாதிபத்திய கண்ணோட்டம் என்பது இந்தியா போன்ற மூன்றாம் உலக நாடுகள்ல படுறது. குறிப்பாக இணைய வசதிகள் வந்ததுக்கு பிற்பாடு ஆண் பெண் உறவு குறித்த விஷயங்கள்ல அந்த மல்டிநேஷனல்ஸ் கம்பெனில அதை முதலாளித்துவ நாடுகள்ல பெண்ணை எப்படி ஒரு போகப் பொருளா வந்து திறந்து வைத்து இணையத்துல ஏகப்பட்ட பொருட்கள் மிக ஆபாசமா வருது. அதையெல்லாம் பார்க்கிற வசதி அதிகமாகும் போது, செல்போன்ல வரும்போது இது போன்ற வன்முறைகளில் ஈடுபடுற தன்மை கூடுதலாகி இருக்குதுங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும்.
சரி, அதாவது பெண்கள் குறித்த பார்வை உலக நாடுகளில் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்றீங்க. உண்மையில் பெண்களுக்கு இந்த சமூகம் சார்ந்த அரசியல் சார்ந்த பார்வை எப்படி இருக்கிறது? அவர்களின் பார்வையில் இந்த உலகத்தை அவர்கள் எப்படி கட்டமைத்திருக்கிறார்கள், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? ஒரு இடைவெளிக்கு பிறகு நம்ம பேசலாம். நேர்களே ஒரு சிறிய இடைவெளி எடுத்துக்கொள்ளலாம். இடைவெளிக்கு பிறகு நிகழ்ச்சி தொடரும், இணைந்திருங்கள். தீதும் நன்றும் நிகழ்ச்சி தொடர்கிறது. மதிமாறன் சார், இந்த பெண்களின் பார்வையில் இந்த உலகம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பொறுப்புகள், ஒரு ஆணுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பை விட பல மடங்கு பொறுப்புகளை சுமக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் இன்றைக்கு பெண்கள் இருக்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா உடல் அளவில் ஆண்கள் வலிமையானவர்கள் என்று கருதப்பட்டாலும் கூட பெண்கள் மிகுந்த மன வலிமை உடையவர்கள். குறிப்பாக பாத்தீங்கன்னா கல்வி இந்த விஷயத்துல வந்து நம்மை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. அது பெண்களுக்கு முழுமையா கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? ஒரு கல்வி அறிவு முழுமையாக அல்லது தேவையான அளவு பெற்ற பெண்ணின் பார்வையில் உலகம் எப்படி இருக்கிறது? கல்வி அறிவு சரியாக கிடைக்கப்பெறாத பெண்களின் பார்வையில் இந்த உலகமும் சமூகமும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இதுல உடல் வலிமை, ஆண் வந்து உடல் வலிமையா இருக்கிறான், பெண் உடல் வலிமை குறைவா இருக்கிறாங்கிறதுனால் மட்டும் இந்த அடிமைத்தனம் கிடையாது. இன்னும் உடல் வலிமை குறைந்து ஒன்றும் இல்லை, ஒரு குடும்பத்துல அக்கா இருக்கிறாங்க, தம்பி இருக்கிறாங்க. அக்கா கல்லூரி படிக்கிறா, தம்பி வந்து பள்ளிக்கூடம் படிக்கிறான். அவன் 5வது 4வது தான் படிக்கிறான்னு வச்சுங்க, ஒரு 6வது படிக்கிறான்னு வச்சுங்க. அக்கா காலேஜுக்கு போகணும்னா பஸ் ஸ்டாண்டு கொண்டு போய் விடுறது பாதுகாப்பு யாருன்னு பாத்தீங்கன்னா 6வது படிக்கிற தம்பி. இதுல எங்க உடல் வலிமை இருக்கு?
அதான் நீங்க சொல்றீங்களே, ஜான் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளைன்னு சொல்லி சொல்லி வளர்த்தாச்சு.
அதுதான். அப்ப அந்த கண்ணோட்டம் இருக்கு உங்களுக்கு, வளர்ப்பே அப்படி இருக்கு. உடல் வலிமை சார்ந்துக்கும் சொத்து மதிப்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அப்ப வீட்டுல ஒரு அப்பாவுக்கு சொத்து இருக்குன்னா ரெண்டும் ஆண் பெண் ரெண்டு பேருமே சமம் தான். ஆனா ஆணுக்கு வந்து பழமொழியே இருக்குது, ஆண் ஆசைக்கு ஒரு ஆணும், ஆசைக்கு ஒரு பெண்ணும் ஆஸ்திக்கு ஒரு ஆணும் இருக்குது. அப்ப சொத்து பூரா அங்க கொடுத்துட்டு ஆசையை வச்சுக்கிட்டு குழந்தைங்க என்ன பண்ண முடியும்? பெண் குழந்தைங்க என்ன பண்ண முடியும்? அப்ப வளர்ப்பு முறையே உங்களுக்கு வந்து சொத்துடைமை கிடையாது பெண்களுக்கு. அதுதான் பிரச்சனைக்கு மூலகாரணமா இருக்கு. சொத்துடைமை கிடையாது, அதை சார்ந்த கல்வி கிடையாது. எப்படி இருந்தாலும் பெண் வந்து சுத்தி சுத்தி வந்து ஆணை சார்ந்தே வாழணும் அப்படிங்கிறது தான் சமூக அமைப்பு முறை. அப்ப கல்வி இதுல வந்து எவ்வளவு முக்கிய பங்காற்றுதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு சொத்துரிமை வந்து முழுக்க வந்து சட்டமா இருந்தாலும் கூட இருக்குது.
சட்டம் அது சட்டமாக வந்து திமுக ஆட்சி காலத்துல அதற்காக சட்டம் வந்து இன்றைக்கு பல பெண்கள், எத்தனையோ பெண்கள் அதனால வந்து பயனடைந்திருக்கிறார்கள்.
ஆமா, வந்தாங்க, வந்துச்சு, வந்திருக்கிறாங்க, கல்வியும் வந்திருக்கு, சொத்துடைமை வந்திருக்குது. ஆனாலும் குடும்பத்துக்குள்ளார இன்னமும் வந்து சொத்துடைமையை வந்து பெண்களுக்கு வந்து முழுமையா சட்டம் இருந்தாலும் நடைமுறைக்கு சாத்தியப்படுத்துறதே இல்லை, சென்டிமெண்ட் அப்ரோச் பண்றதே இருக்குது. பெரும்பாலும் குடும்பத்துல பாத்தீங்கன்னா அப்பாக்கள் வந்து சொத்து பிரச்சனை வரும்போது முழுக்க முழுக்க 100% பசங்களுக்கு ஆதரவா, ஆண்களுக்கு ஆதரவா தான் நடந்துப்பாங்க.
சட்ட ரீதியான போராட்டத்தை பெண்கள் நடத்தினா உறவு முறிந்துவிடும்.
கிடையாது நடந்துக்கிறது மட்டும் இல்ல, சென்டிமெண்ட் அப்ரோச் பண்ணி பெண்கள் கிட்ட கையெழுத்து வார வாங்கிப்பாங்க, திருப்பி வந்து கேட்டுறக்கூடாதுன்னு. ஆனா எந்த பையனுக்கு இவங்க சொத்து வாங்கி கொடுக்குறாங்களோ அந்த பையன் கொஞ்ச நாள் பொறுத்து வீட்டை விட்டு திருத்திட்டான்னா அப்ப தன்னோட சொந்த சோகத்தையும் தன் பையனை பற்றி வருத்தத்தையும் யாருக்கிட்ட சொல்லி எழுதுன, பொண்ணுகிட்ட சொல்லி எழுதுறது. பொண்ணு தான் அப்ப வந்து அரவணைக்கிறதும் கண்ணீர் சிந்துவதும் அப்பாவுக்காக இருக்கிறது. அப்போ கூட அப்பா வந்து இந்த சொத்துல நீ கொஞ்சம் எடுத்துக்குமான்னு சொல்லவே மாட்டாரு. ஏன்னா ஆணாதிக்க மனோபாவம் சொத்துன்னா அவன் ஆம்பளை பையன் நம்மளை மதிச்சாலும் மதிக்காட்டிலும் அவனுக்கு தான் அப்படிங்கிற கண்ணோட்டம் நிறைந்த சமூக அமைப்பில் பெண்களை படிக்க வைப்பது அப்படிங்கிறது வந்து சாதாரண நிகழ்வல்ல. இன்னைக்கு வந்து நிறைய இடங்கள்ல வந்து பெண்கள்லாம் படிச்சு வந்துட்டாங்க. முதல்ல குடும்ப அமைப்பு முறை நல்லா இருந்தது. பெண்கள்லாம் படிச்சு வந்ததுக்கு பிற்பாடு அப்போ டைவர்ஸ் அதிகம் வருது, படிச்சவங்க அதிகம் வராங்க, காதல் திருமணம் பண்ணிக்கிட்டவங்க தான் அதிகமா கோர்ட்டுக்கு வராங்கன்னு சொல்லி இது ஒரு குறையா சொல்லப்படுது. ஆனா இது குறையல்ல. ஒரு ஆண் வந்து இதற்கு முன்னால் முதல் திருமணம் செய்து கொண்டிருக்கும் போதே அவன் 2-3 திருமணம் பண்ணிக்கிட்டான்னா முதல் பெண் வந்து கேட்கவே முடியாது, அவனோட சேர்ந்து வாழ்ந்து தான் ஆகணும். ஏன்னா அவனை டிஃபன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த வெளியே போனா ஒரு வேளை சோறு கூட அவங்களை சாப்பிட முடியாது. ஆனா இன்னைக்கு பெண் படிச்சாச்சு, சொந்தமா சம்பாதிக்கிறாங்க, அவங்க சொந்த காலில் நிக்கிறாங்க. பல குடும்பங்கள்ல ஆணை விடும் கூடுதலா பெண் சம்பாதிக்கிறதுனால ஆண் வந்து வேறு ஒரு திருமணம் செய்து கொள்கிறான் அப்படின்னு தெரிஞ்சா அவனை டைவர்ஸ் பண்றதுங்கிறது முறைக்கு பெண்கள் போறாங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில் தன் மீது வன்முறை நடத்துறான், குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான், தகாத வார்த்தையில் திட்டுறான்னு சொல்லும்போது அதை எதிர்ப்பதற்கான குணாம்சமும் எதனால் வந்ததுன்னா கல்வி வேலை சார்ந்து வந்திருக்குது. இதைத்தான் காலம்புறாக இந்திய சமூக அமைப்பில் அதற்காகவே பொழுதன்னைக்கும் Periyar உம் டாக்டர் அம்பேத்கரும் போராடினாங்க. அரசியல் சட்டத்தில் இந்து சட்ட மசோதாவில் அதற்கான உரிமையை டாக்டர் அம்பேத்கர் வாங்கி கொடுத்திருக்கிறாரு. அதனால இது வந்து பெண்கள் கோர்ட்டுக்கு போறாங்கிறது என்னமோ ஒழுக்கக்கேடா பேசுவதே ஒரு மோசடியானது. அது தன் மீது நடக்கிற வன்முறைகளுக்கு எதிராக போறாங்கன்னு ஒண்ணு. இன்னொன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, குடும்பத்துக்குள்ளார ஒரு விஷயம் இருக்குது. எவ்வளவுதான் நம்ம வந்தானுங்க வெளியில இருந்து வர பொண்ணு இந்த குடும்பத்தை கெடுத்துடுறாங்க. வந்த உடனே தனி குடுத்தனம் கூட்டு போயிடுறா, மாமனார் மாமியார வெளியே அனுப்பிச்சு விட்டுறா, கவனிக்கிறதே இல்லைன்னு வருது. இது எதனால் வருதுன்னு யோசிங்கன்னா இந்த திருமண அமைப்பு முறையில வருது. கல்யாண ஏற்பாடு நடக்கும்போது என்ன பேசுறாங்கன்னா, வரதட்சணை எவ்வளவு போடுவேன், எவ்வளவு காசு கொடுப்பேன் என் பையனுக்குன்னு சொல்லி தன்னோட அப்பா அம்மாவை எவ்வளவு சுரண்ட முடியுமோ அவ்வளவு சுரண்டி பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு பெண் இந்த வீட்டுக்கு வந்தாலும் உங்களோட எப்படி சுமூகமா இருப்பா? இருக்க முடியாது. அப்ப மாறாக என்னன்னா, வந்த உடனே அப்பா அம்மாவுக்கு எதிராக செய்ய வேண்டிய வேலையத்தான் எந்த பெண்ணா இருந்தாலும் செய்வா. அப்ப அது எங்க துவங்குதுன்னா, நீங்க மகனுக்கு திருமணம் செய்யும் போது வரதட்சணை வேண்டாம், எங்களுக்கு இந்த சீர்சனத்தி வேண்டாம், பொண்ணு படிச்சிருக்கிறான்னு சொன்னா இயல்பாக அந்த பெண் வந்து மணமகனோட அப்பா அம்மா மேல ஒரு அன்பு கொள்வா, குடும்பத்துக்குள்ள சேர்ந்து இருப்பா. நீங்க ஏற்கனவே தன்னோட அப்பா அம்மாவை சுரண்டி மிக கொடூரமான வடிவத்தில் உள்ள திருமணத்தை நடத்தி முடிச்சதுக்கு பிற்பாடு வந்த ஒரு வாரத்தை தனியா பிரிக்க தான் செய்வா, அதுல தவறும் கிடையாது.
சரி, இப்ப என்ன நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் கூட பெண்களுக்கான இந்த உரிமைகளை பற்றி பேசுவது ஆண்களா இருக்காங்க. பெண் உரிமை பற்றி பேசினது கூட அவரும் ஒரு ஆண், தந்தை Periyar கூட ஒரு ஆண் தான்.
ஆமா
ஒரு பெண்ணால் எந்த அளவுக்கு வெளியில் வந்து இது போன்ற கருத்துக்களை விளக்கமாக, விரிவாக, வெளிப்படையாக பேச முடியும் என்று ஒரு கேள்வி இருக்கிறது. இன்றளவும் கூட பேச முடியாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. இந்த ஒரு நிலையில் தான் அரசியலில், அதிகார அமைப்புகளில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு பற்றி நம்ம விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த இடஒதுக்கீடு மசோதா கூட இன்றைக்கும் கிடப்பில் தான் கிடக்கிறது. ஏனென்றால் அது இன்றைய சூழ்நிலையில் ஏற்புடையதாக இல்லை. 33% கொடுப்பதற்கே கூட யோசிக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் நம்முடைய அமைப்பு இருக்கிறது. அதை பற்றி சொல்லுங்க. இது போன்ற ஒரு அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த பதவிகளில் பெண்கள் வரும் பொழுது இவையெல்லாம் மாறுவதற்கான சூழல் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ வந்து இடஒதுக்கீடு 33% அது எதுக்கு நிக்குதுங்கிற சர்ச்சையெல்லாம் ரெண்டாவது. பெண்களுக்கான இடஒதுக்கீடு ரொம்ப தேவையான ஒண்ணு.
ஏன்னா இந்திய சமூக அமைப்பில் சாதி ரீதியான இடஒதுக்கீடு எவ்வளவு முக்கியமோ அது மாதிரி பெண்களுக்கான இடஒதுக்கீடு முக்கியம். அந்த பெண்களுக்கான இடஒதுக்கீட்டில் சாதி ரீதியான இடஒதுக்கீட்டும் கொண்டு வரணுங்கிறது தான் சமூக நீதி அரசு பேசுறவங்களோட அடிப்படை. இன்னொரு விஷயம், அதிகாரத்தில் ஒரு பெண் போறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு அவங்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமை பெண் போனா மட்டும் எல்லாம் சரியாயிருமா, பெண்கள் போனா மட்டும் சிறப்பாயிடுமான்னு ஒரு கொஸ்டின் பண்ணுவதே பெண்களுக்கு எதிரான மனோபாவம் தான். ஒரு ஆண் போனா எல்லாம் சரியாயிடுமான்னு கேள்வி கேட்கறது இல்லை. ஆண் போய் எல்லாம் சரியாயிடுமான்னு கேள்வி கேட்காம இருக்கும்போது அப்ப பெண் போகும்போது சரியாயிடுமானா பெண் வேண்டாங்கிறது, பெண் போனா ஊழல் ஒழிஞ்சிருமா, பெண் வந்தாங்கன்னா சமூகம் முன்னேறுமாங்கிறது பிரச்சனை இல்லை. ஊழலோ சமூக சீர்கேடோ நல்லதோ கெட்டதோ ஆண் பங்களிப்பு என்ன இருக்குதோ அதில் பெண்ணின் பங்களிப்பும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அதே போல் அதிகாரத்துக்கு ஒரு பெண் போறாங்க அப்படின்னு சொன்னா அந்த பெண் ஒரு ஆணாதிக்க சிந்தனை கொண்ட அல்லது ஆணாதிக்க பின்புலத்திலிருந்து அதிகாரத்துக்கு போனாங்கன்னா அவங்க ஒருபோதும் பெண்களுக்கு ஆதரவா இருக்க மாட்டாங்கிறது மட்டும் இல்ல, அவர்களே பெண்களுக்கு எதிராகவும் மாறிடுவாங்க. அதை வச்சுக்கிட்டு பெண்களுக்கு எதிராக பேச முடியாது. அது கடந்த காலங்களில் தமிழக அரசிலே நம்ம பார்த்தோம். இங்க தொடர்ந்து எவ்வளவு வன்முறைகள் நடந்தது. தமிழக முதல்வராக ஒரு பெண் இருந்த போது மிக அதிகமான பெண்களுக்கு எதிரான வன்முறை நடந்ததுன்னு பார்த்திருக்கிறோம். அப்ப அந்த என்ன கூறு வேணும் அப்படின்னா, பெண்களுக்கு எதிராக நடக்கிற வன்முறையை ஆண் ஆதிக்க எதிர்ப்பு மனோபாவத்தோடு சொல்லுகிற அரசியல் கண்ணோட்டம் பெண்களுக்கு வேணும். அது இருந்தாதான் பெண்களுக்கு அவர்களால் நன்மை செய்ய முடியும். அது இல்லைன்னு சொன்னா இந்த செட்டப்ல இருந்து போற பெண் ஒரு ஆண் மாதிரி ஆண்களோடு சேர்ந்து கொண்டு பெண்களையும் சேர்ந்து சுரண்டுகிற வடிவத்துக்குன்னு ஒரு வடிவமா தான் இருப்பாங்களே தவிர அவங்க பெண்ணா நடந்துக்க முடியாது. இது ஒண்ணு முக்கியமான விஷயம். அது போக இன்னைக்கு இந்த சூழல்ல பெரியாரோட பங்களிப்பை திரும்பவும் நான் சொல்ல விரும்புறேன். திருமண அமைப்பு முறை அல்லது திருமணம் நடக்கிறதுன்னு எடுத்தீங்கன்னா எந்த மத திருமணமா இருந்தாலும் பெண்ணோட அபிப்பிராயம் அங்க தேவையற்றது. பெண்ணோட கேட்கறதே முறையே கிடையாது. ஒரு கன்னிகாதானம், கன்னியை தானமா கொடுப்பதுங்கிற முறையில ஆரம்பிக்கிறது. பெண் பார்க்கிற படம் தான் நடக்குது, ஆண் பார்க்கிற முறையெல்லாம் கிடையாது. பெண் தான் பார்க்க முடியும். இப்ப இந்த எந்த மதமா இருந்தாலும் பெண் அடிமைத்தனத்தை கட்டமைச்சு தான் பெண்ணுக்கு மேலதான் திருமணம் நடக்குது. ஆனா இதை இந்தியாவில் மட்டுமில்ல உலகத்திலே பிரேக் பண்ணுவது Periyar. பெரியாரோட சுயமரியாதை திருமணம் என்பது அது புரோகித மறுப்பு, மூடநம்பிக்கை மறுப்புன்னு மட்டும் அதை நீங்க பார்க்க முடியாது. அதில் முதன்மையாக Periyar எதை கொண்டு வர்றாருன்னா பெண்ணுரிமையை தான் கொண்டு வர்றார். நீங்க சுயமரியாதை திருமணத்துல மட்டும்தான் பார்க்க முடியும். அந்த திருமணத்தில் மட்டும்தான் மணமகனும் மணமகளும் இணையாக ஒரே மாதிரி சேர்ல போட்டு உட்கார்ந்து மணமகளும் உட்கார்ந்துகிட்டு மணமகன் எப்படி தன்னோட உறவினர் தன் நண்பர்கள் ஹாய் அப்படின்னு கூப்பிடுறானோ அதே மாதிரி மணமகள் ஹாய் அப்படின்னு கூப்பிட முடியும். அது வந்து Periyar திருமணத்தில் தான் நடக்குது. மற்ற திருமணத்துல IAS ஆபீசரா இருந்தாலும் கல்யாண மண்டபத்துக்கு போனா தலை குனி தான் உட்காந்துருக்கணும் ஒரு குத்துக்கால் போட்டு. அப்ப இதையெல்லாம் பிரேக் பண்றாரு. இதெல்லாம் நீங்க கற்பனை செய்து பார்க்க முடியாம நீங்க பொருளாதாரத்துல சீர்திருத்தம் கொண்டு வந்துடலாம், இடஒதுக்கீடு கொண்டு வந்துடலாம். பண்பாட்டு ரீதியாக பெண்ணை வெளியில் கொண்டு வருவது என்பது சாதாரண நிகழ்வல்ல. ஏன்னா பண்பாட்டு அடிமைத்தனத்தை யார் பண்றாங்கன்னா சமூகம் மட்டும் இல்ல, குடும்பமே அதை செய்யுது. கணவர் செய்யறாரு, அப்பா செய்யறாங்க, அண்ணன் செய்யறாங்க. ஒரு அப்பாவுக்கு எதிராக அண்ணனுக்கு எதிராக அவங்க உடைச்சு கொண்டு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு குடும்பத்துக்குள்ளேயே பூந்து அந்த பெண்ணுக்கு எதிராக அவங்க அப்பாவும் அண்ணனும் கணவரும் இருக்கும் போதே அங்க கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து அவங்க உரிமைக்கு நிப்பாட்டினது பெரியாரோட சிறப்பு. திருமணம் அது சார்ந்த பண்பாட்டு கூறுகள்ல பெரியாரின் பங்களிப்பு என்பது ஒரு புரட்சிகர வடிவம்.
இப்போ நம்ம நிறைய வந்து பேசினாலும் கூட முக்கியமான பிரச்சனைகள் எங்கெங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லுங்க. பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து சாதிப்பதற்கான தடைகள் எங்க இருக்குன்னு சொல்லுங்க. அது மட்டுமல்ல, நாம் தொடர்ந்து ஆண்கள் பெண்கள் என்று பேசினாலும் கூட ஒவ்வொரு பிள்ளையுமே பெண்களால் தான் வளர்க்கப்படுகிறது. ஒரு குழந்தையின் வளர்ப்பில் பாத்தீங்கன்னா ஆணை விட தந்தையை விட அந்த பெண்ணுக்கு தாய்க்கு தான் அதிக பொறுப்பு இருக்கிறது. அவர்களின் வளர்ப்பு படிதான் குழந்தைகள் வளர்கிறார்கள். இதுல தவறு எங்க இருக்கு அப்படின்னு சொல்லுங்க, தடை எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமா, இது நீங்க ரொம்ப சரியான உதாரணம் சொல்லியிருக்கிறீங்க. இப்போ கணவன் மனைவியில மனைவி இறந்துட்டாங்க, கணவன் இருக்கிறாரு, இன்னொரு திருமணம் பண்ணிக்கிறார், குழந்தை வளர்க்கிறாருன்னு வச்சுக்கோங்க. மாறாக விவாகரத்தாயிடுறாங்க. அவர் கணவன் வந்து திருமணமே பண்ணாம குழந்தையை வளர்க்குறாரு. அவர் வளர்க்குற குழந்தைக்கும் விவாகரத்தான ஒரு பெண் அவங்க தனியா வளர்க்குற குழந்தையும் பார்த்தீங்கன்னா ஒப்பீட்டளவில் பெண்கள் வளர்க்கிற குழந்தைகள் வந்து மிக சிறப்பானவர்களா வந்திருக்கிறாங்க சமூகத்துல. அது படித்த வர்க்க நிலையில் உயர்ந்தவங்களை மட்டும் இல்ல, பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் மத்தியிலும், குறிப்பாக இந்த அடிமைத்தனம், ஆண் பெண் அடிமைத்தனம் ரொம்ப பொருளாதாரத்தில் பின்தங்கிய உழைக்கும் மக்கள் மத்தியில் அளவா இருக்காது. அங்க ஆண் வந்து குறைந்த கூலி வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு கொடுக்காம இருந்தாலும் கூட அந்த பெண் வந்து எப்பவுமே ஆண் என்ன வேலை பார்க்குறாங்களோ பெண் விவசாய வேலைக்கு போவாங்க, கூலி வேலைக்கு போவாங்க, எல்லாமே அவங்க பார்ப்பாங்க. அந்த குடும்பத்தை வந்து அந்த பெண் வந்து அவங்களே சமாளித்து குடும்பத்தை நடத்தி குழந்தைகளை படிக்க வைத்து ஆளாக்குனது பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக ஆண்கள் இருக்கும் போதும் கூட பெண்கள் தான் குடும்பத்தை நடத்தி கொண்டு போறவர்கள் சிறப்பாக இருந்திருக்கிறாங்க. அப்போ இன்னொரு புறத்தில் பெண் எங்க போகும்போதெல்லாம் தடை ஏற்படுதுன்னு பாத்தீங்கன்னா பெண் சுயமா அவ திறமை சார்ந்து வரா. நீ ரெண்டாம் பட்சம் ஆணுக்கு வந்து ஆணுக்கு இருக்கிற திறமை பெண்களுக்கு இல்லைன்னு சொல்வது. இப்போ பொது தேர்வு நடக்குது 12ஆம் வகுப்புக்கு. ஒவ்வொரு ஆண்டும் பெண் குழந்தைகள் அதிக மதிப்பெண் மட்டுமில்ல சதவீதத்திலும் எடுத்து எடுத்து எங்களை இவ்வளவு நாள் படிக்காம வச்சிருந்தீங்களா, எவ்வளவு மோசடி இந்த சமூகம்னு சொல்லி ஓங்கி அரையிற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு முறையும் தொடர்ந்து அவங்க நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க கல்வியிலிருந்து எல்லா விஷயங்கள்லையும். அப்போ வாய்ப்புகளை பெருக்கி கொடுப்பது, குடும்பம் அதுக்கு கொடுப்பது, குடும்பம் எப்படி உதவியாக இருப்பதோ அதுபோல் சமூகமும் இருந்ததுன்னு சொன்னா பெண்கள் சுமூகமாக இருக்க முடியும். இதில் குறிப்பாக சமூகத்துக்கு வெளியில் வரும்போது பெண்கள் சந்திக்கிற பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்துக்குள்ள பண்பாட்டு அடிமைத்தனம் இருக்குது. குடும்பத்திலிருந்து வெளியே வந்தாங்கன்னா பாலியல் அடிமைத்தனமும் பாலியல் சுரண்டலும் இருக்குது. அப்ப இந்த ஆண்கள் வெளியில எப்படி நடந்துக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா பாலியல் சுரண்டல் செய்வது, பாலியல் ஏமாற்றுவது, பாலியல் ரீதியாக பயன்படுத்துவது, வன்முறை நிகழ்த்துவது என்பதுதான் இன்னைக்கு பெண்கள் எதிர்கொள்கிற ஒரு பிரச்சனையா இருக்குது. அதை வந்து மாற்றுவதற்கு ஆண் மனோபாவத்தை கல்வியிலே வந்து பெண்ணை புரிந்து கொள்வது, பெண் என்பவள் எப்படி வந்து ஆணை போன்றவள், ஆணுக்குள்ள உரிமையெல்லாம் எப்படி இருக்குதுங்கிறத குழந்தைகள்ல இருந்தே ஆண் குழந்தைகளுக்குன்னு தனி கல்வி பெண்களை குறித்து புரிய வச்சா இந்த குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்முறையிலிருந்து பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை, தனக்கு ஒரு பெண் காதலிக்கலன்னு தெரிஞ்சா அவளை படுகொலை செய்வது, இதிலிருந்தெல்லாம் விடுதலை கிடைக்கிறதுக்கு பெரும் வாய்ப்பா இருக்கும்.
நிறைய நம்ம பேசி இருக்கிறோம். இந்த மகளிர் தினம் இன்றைய நாளில் தான் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நம்ம விவாதிக்க முடியும். மற்ற நாட்களில் பார்த்தீர்களானால் எத்தனையோ பிரச்சனை இருக்கிறது. அது குறித்த விவாதங்களில் நாம் வந்து
ஆனா இதுல இன்னொரு செய்தியை நான் சொல்லி முடிச்சிடுறேன். மகளிர் தினத்துல இவ்வளவு நடுத்தர வர்க்கம், உயர் நடுத்தர வர்க்கம் பெண்களின் பிரச்சனை நிறைய பேசியிருக்கிறோம். ஆனா உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லாத இழிவான ஒரு அமைப்பு முறை இந்தியாவில் மட்டுமே இருக்குது.
எந்த பிரச்சனை, நீங்க சூழலியல் பிரச்சனை எடுத்தாலும் சரி, நீங்க வந்து சாதிய பிரச்சனை, வர்க்க பிரச்சனை, இன பிரச்சனை அல்லது வந்து பெண்ணிய பிரச்சனை எதை எடுத்தாலும் அதில் முதன்மையாக பேச வேண்டியது எதுன்னு சொன்னா, உலகமே மிக மோசமாக பார்க்கிற கையால் மலமல்வதற்கு இந்திய சமூகத்தில் பெண்கள் பெரும்பான்மையா பயன்படுத்தப்படுறாங்க. நீங்க எதை பேசினாலும் இந்த பிரச்சனையை பேசாமல் மற்றதெல்லாம் பேசுவதே நாமே வந்து சரியான நபர் இல்லைங்கிற காட்டுறது தான். ஏன்னா பெண்களின் துயரங்கள்லேயே மிக மோசமானது, உலகத்து ஒடுக்குமுறைகளிலே மிக மோசமான ஒடுக்குமுறை, மனித மலத்தை மனிதர்கள் அள்ளுவதற்கு மிக அதிகமாக பெண்களே 99% பயன்படுத்தப்படுறாங்க இந்திய சமூக அமைப்பு முறையில். அதை அப்புறப்படுத்தி விட்டுத்தான் நாம் எதை குறித்து பேசுவதற்கும் யோக்கியுள்ளதாக இருப்பது கடைசியாக சொல்லிக்க விரும்புகிறார்.
நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. இன்னும் நாம் செல்ல வேண்டிய தூரம் அதிகமாக இருக்கிறது. இடையூறாக நிறைய பிரச்சனைகளும் இருக்கின்றன. ஒவ்வொன்றாக களைந்துவிட்டு பெண்களும் ஆண்களுக்கு சமமான தளத்தில் இயங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்க வேண்டும். அந்த ஒரு கட்டமைப்பை எதிர்பார்த்து தான் அனைவருமே காத்து கொண்டிருக்கிறோம், அதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில் பல்வேறு கருத்துக்களை நேயர்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.